Diwali வந்துருச்சுங்க. நம்ம Nigal Mahizh சொந்தங்களுக்கு வந்துட்டு நம்ம மிச்சரும் ப்ளஸ் வந்து லட்டும் நாமளே போட்டு அவங்களுக்கு வந்துட்டு தீபாவளி போனஸோடு கொடுக்க போகிறோம். ஸோ வாங்க மிச்சர் போட்டுடலாம். நம்ம Nigal Mahizh சொந்தங்களோடு சேர்ந்து பண்ணுறது அது ஒரு ஆனந்தங்க, கடையில் வாங்குறத விட. மாவு சலிச்சிட்டோம்னா இந்த அளவுக்கு நைஸாக வருங்க, திப்பி வராது. பாருங்கள், இதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மிச்சருக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே நம்ம பூந்தி தட்டுறது தாங்க. பூந்தி மாவு வந்து தோசை மாவோட கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம எண்ணெயை வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு எண்ணெயை வச்சுட்டு இப்போ பூந்தி ஊற்றுனீங்கன்னா பூந்தி வால் வால் இல்லாமல் அப்படி நல்ல முறையாக உழுகணுங்க. எண்ணெய் ரொம்ப காஞ்சதுக்கப்புறம் பூந்தி ஊற்றுனீங்கன்னா ஊற்றின உடனே வெந்த மாதிரி இருக்குங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே சரியாக வேகாமல் இருக்கும். அதனால் பூந்தியை பொறுத்த அளவுக்கு ஊற்றும் போது எண்ணெய் சூடாக இருக்கணும். ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக சிம்மில் வச்சுட்டிங்கன்னா சூப்பராக வரும். பாருங்கள், நான் ஊற்றிட்டு இருக்கேன் பாருங்கள். மாவு ஊற்றுனதுக்கப்புறம் கரண்டி வச்சு இப்படி தேய்ச்சி விடுங்க. அப்போங்கிறப்ப பூந்தி நல்லா உழுகும். எல்லா பூந்தியுமே நம்ம முக்கால் பதத்தில் எடுத்துகிட்டு மீண்டும் ஒருக்கா போட்டு எடுத்தீங்க அப்படின்னா பூந்தி நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. உள்ளுக்குள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம அதான் பண்ணிகிட்ருக்குறோம். பூந்தி பொரித்து எண்ணெயில் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பொட்டுக்கல்ல போட்டு நல்லா பிரட்டி விட்டுக்குங்க. இப்போ வந்து நிலக்கடலையை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நிலக்கடலை போட்டிங்கன்னா மிச்சர் செமையாக இருக்கும். எங்களுக்கெல்லாம் நிலக்கடலை ரொம்ப பிடிக்கும், அதனால் நிறையாவே போட்டிருக்கிறோம். அது வந்து கருகாத மாதிரி பொரிச்சு எடுக்கணுங்க. இந்த பதத்தில் பொரிச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நடக்கல்லையே பக்குவமாக பொரித்து எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பூந்தியோடு மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மசாலா போட ஆரம்பிச்சிடலாம். Nigal Mahizh நிறுவனத்திலேயே பதினாலு வகையான மசாலா இருக்குங்க. பதினாலு வகையான மசாலாவும் மொய் காம்போன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா வர்றது ஆயிரத்தி ஒரு ரூபாய்க்கு காம்போவில் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறீங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கிங்க. ஓமப்பொடி அடிக்கிறதுக்கு முன்னாடியே மசாலாலாம் போட்டுடலாங்க. இப்போ நம்ம நிகழ்மகிழோட வரமிளகாத்தூள் போடுறோங்க. வரமிளகாத்தூள் வந்து நல்லா காரமாகவே இருக்கும். அதனால் வந்துட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு காரம் அளவாக போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் ஓமப்பொடியெல்லாம் கலந்துட்டு பத்தலினா வேணால் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நிகழ்மகிழோட கறி மசால் தூள், சாம்பார் தூள் போட்டு நம்ம வந்து மசாலாவை கலக்கிடலாங்க. பூந்தியில் காரமெல்லாம் நல்லா ஏறினா தான் சூப்பராக இருக்குங்க. அதனால் ஒன்றுக்கு ரெண்டு தடவை இது மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. எந்த அளவுக்கு மசாலா மிக்ஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. பெருங்காயத்தூள் வந்து நல்லா மணமாக இருக்கும். அது ப்ளஸ் வந்துட்டு ஜீரணத்துக்குமே ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அதனால் பெருங்காயத்தூளும் உப்பு வந்துட்டு நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. ஏன்னா ஓமப்பொடியிலையும் நம்ம உப்பு போட்டு தான் செய்வோம். பூந்திக்கு வந்து வெறும் கடலை மாவு மட்டுமே போட்டு நம்ம பண்ணோங்க, உப்பு கூட சேர்க்கல. இது வந்து ஓமப்பொடிக்கு அரிசி மாவும் கடலை மாவும் மிக்ஸ் பண்ணி இதில் வந்து உப்பு தேவையான அளவு போட்டு நம்ம ஓமப்பொடி செய்ய போகிறோங்க. ஓமப்பொடிங்கிறது மிச்சர் குச்சி குச்சியாக இருக்குமில்லங்க, அதுதான். இதுக்கு தண்ணி கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கிங்க. தண்ணி அதிகமாக போச்சுன்னா மாவு கரெக்டாக வராது. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஓமப்பொடி சுற்றுறோம். ஓமப்பொடி சுற்றிட்டு உடனே வந்து லைட்டாக திருப்பி விடுங்க, இல்லைன்னா வந்து கருகுன மாதிரி ஆயிரும். பாருங்கள், இந்த பதத்தில் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கடையில் வாங்கி கொடுத்துர்லாங்க. ஆனால் Nigal Mahizh சொந்தங்களோட நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குற மாதிரி செஞ்சு கொடுக்குறதுல ஒரு தனி சந்தோஷங்க. எவ்வளோ ஓமப்பொடி அடிச்சிருக்கோம் பாருங்கள். பத்து வருஷத்துக்கு முன்னாடி மாஸ்டர் வச்சு ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் போட்டிருந்தோங்க. அதோட அனுபவம் தான் மாஸ்டர் சொல்லி கொடுத்தாரு.
கார்ன்ஃப்ளெக்ஸ் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கார்ன்ஃப்ளெக்ஸும் பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளெக்ஸ் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பூண்டு தட்டி போட்டு பச்சையாகவும் போடலாங்க. லைட்டாக பொரிச்சு போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் பொரிச்சு போட்டுட்டு கருவேப்பிலையும் வந்து பொரிச்சு போடுறோங்க. கருவேப்பிலை வந்து நல்ல மணத்தை கொடுக்கும். ப்ளஸ் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது கருவேப்பிலையில். அவல் வாங்கும்போது கெட்டி அவலாக பார்த்து வாங்கிக்கிங்க. அப்போ தான் பொரிச்சதுக்கப்புறம் சூப்பராக வரும். நைஸ் அவல் வாங்கிட்டிங்கன்னா நல்லா இருக்காது மிச்சருக்கு. ஸோ கெட்டி அவல் வாங்கி பொரிச்சு எடுத்துக்குங்க. இது எல்லாத்துக்குமே பக்குவம் தான் காரணங்க. ஒரு துளி மிஸ் ஆச்சுனாலும் கருகிரும், டேஸ்ட்டே வீணாக போயிடும். அதனால் வந்து நல்ல முறையாக செஞ்சு இந்த தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்கள். ஃபைனலாக எல்லாத்தையும் கலக்கி விடணுங்க. எந்த அளவுக்கு இந்த ஓமப்பொடி நல்லா மிக்ஸ் ஆகுதோ, ஏன்னா அதுக்கு முன்னாடி கலக்கியிருந்தீங்கன்னா ஓமப்பொடியெல்லாம் உடஞ்சி போயிடும். ஸோ ஓமப்பொடி உடையாத அளவுக்கு பார்த்து பக்குவமாக கலரி விடுங்க. இந்த பூந்தியில் இருக்கிற மசாலாலாம் வந்து அந்த ஓமப்பொடியில் ஏறணுங்க. அப்போ தான் அந்த மிக்சர் வந்துட்டு நல்லா ருசியாகவும் சூப்பராகவும் இருக்கும். இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் இல்லை உங்களுடைய நிறுவனத்தில் நீங்கள் என்ன மாதிரி ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் செஞ்சீங்க அப்படி மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்க.
ஓகே, நம்ம நிகழ்மகிழ் சொந்தங்களுக்கு சூப்பராக இன்றைக்கி மிக்சர் போட்டாச்சு. நாளைக்கு லட்டு போட போகிறோம். அந்த வீடியோ நாளைக்கு வரும், பாருங்கள். ஸோ நிகழ்மகிழில் அறுபத்தஞ்சு ப்ராடக்ட் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்வீட் அண்ட் காரம் வந்து போட்டுட்டு இருந்தோம். அது நம்மளுடைய மாஸ்டர் இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்காரு. சூப்பராக பண்ணியிருக்கிறோம். நிகழ்மகிழ் சொந்தங்களுக்கு கொடுத்துடலாம் விரைவில்.